வணக்கம், நான் எழுத்தாளர் முத்தாலங்குறிச்சி காமராசு. இன்னைக்கு தாமிரபரணி அப்படின்னு சொன்னாலே உலக அளவில் பேசப்படுது அப்படின்னு சொன்னால் அதற்கு முதல் முதல் காரணமாக இருக்கிறது யார் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய நல்லக்கண்ணு ஐயா அவர்கள் தான். நல்லக்கண்ணு ஐயா அப்படின்னு சொன்னாலே அவர் பிரிக்க முடியாத ஒரு தாமிரபரணி. தாமிரபரணி ஆற்றங்கரையில் பிறந்த, ஸ்ரீவைகுண்டத்தில் பிறந்த அவர் அந்த தாமிரபரணி ஆற்றில் மணல் அள்ளக்கூடாது அப்படின்ட்டு நிரந்தரமாக தடையை வாங்கி நமக்கு கொடுத்தார். அதனாலதான் இன்னைக்கு ஓரளவு தாமிரபரணி வற்றாத ஜீவ நதியா இருந்திருக்கு. ஐயாவுக்கு இன்னைக்கு வந்து நூறாவது பிறந்தநாள் விழா. இன்னைக்கு நூற்றாண்டு விழாவை கொண்டாடும் விதமாக தமிழக முதல்வர் வந்து ஸ்ரீவைகுண்டம் அரசு மருத்துவமனையில் உள்ள கட்டிடத்திற்கு வந்து நல்லக்கண்ணு ஐயா அவர்களுடைய நூற்றாம் ஆண்டு நினைவு கட்டடம் அப்படின்னு சொல்லி பெயர் வைக்க போறதா சொல்லியிருக்கிறாங்க. உண்மையிலேயே சந்தோஷப்பட வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். ஏனென்று வாழும் ஒரு காமராஜராக, கரைபடாத கரத்துக்கு சொந்தக்காரராக, எங்கள் ஊரின் மண்ணின் மைந்தனாக இருக்கக்கூடிய நல்லக்கண்ணு ஐயா அவர்கள் நிறைய விஷயங்களை வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. குறிப்பா சொல்ல போனா அவர் வந்து வாழ்ந்த காலத்துல செய்த காரியங்கள் நிறைய. அவருடைய கட்சியிலிருந்து அவருக்கு ஒரு பெரிய படமுடிப்பை கொடுத்த போது அந்த படமுடிப்பை அவர் கையில் வாங்கி கொண்டு செல்லவில்லை. அதை வந்து திரும்ப அதுல கொஞ்சம் கூடுதலாக பணத்தை கொடுத்து அது திரும்ப கட்சியின் வளர்ச்சிக்கே கொடுத்து விட்டு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா தமிழக அரசு வந்து அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய அளவுல உயரிய விருதையும் கொடுத்து ஒரு பெரிய பரிசு தொகையை கொடுக்குது. அப்போதும் பார்த்தீங்க அப்படின்னா மேடையிலே வந்து தான் கொண்டு வந்த பணத்தை எடுத்து அதை கொடுத்து அதை வந்து தமிழக வளர்ச்சி நிதிக்காக முதல்வர் கையிலே கொடுக்கிறார். இந்த அளவுக்கு இப்போ வந்து யார் இருக்கிறார்? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. இன்றைக்கு உலகத்திலே இப்படி ஒரு நல்ல மனிதனை வந்து யாரும் பார்க்க முடியாது. தன்னுடைய கையில் இருக்கக்கூடிய காசை வளர்ச்சிக்காக கொடுக்கிறவர் யார் அப்படின்னு சொன்னா எங்களுடைய தாமிரபரணிக்கரை மைந்தன், ஸ்ரீவைகுண்டம் பெற்றெடுத்த எங்கள் மண்ணின் மைந்தன் நல்லக்கண்ணு ஐயாவை தவிர வேறு யாரும் இருக்க முடியாது. அவருக்கு விருதுகள் நிறைய தேடி வந்துகிட்டே இருக்குது. எத்தனையோ விருதுகள் தேடி வந்துகிட்டு இருக்குது. தன் குடும்ப நலம் பாராமல் அந்த விருதுகளை அவர் வாங்கி வைத்துக் கொண்டு இருக்காமல் நாட்டுக்காக நிறைய நல்ல திட்டங்களை அவர் சொல்லிக்கொண்டே இருக்கிறார். இன்றைக்கு தாமிரபரணி வந்து இன்னைக்கு நாங்களாம் வழக்கு போட்டு தாமிரபரணியை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு நாங்க நினைச்சு போராடுறோம் அப்படின்னு சொன்னா அந்த போராட்டத்துக்கு எங்களுக்கு மைய புள்ளி யார் அப்படின்னு சொன்னா நல்லக்கண்ணு ஐயா தான். நல்லக்கண்ணு ஐயா அவர்கள் இல்லை என்றால் எங்களை போன்ற நிறைய இலக்கியவாதிகள் வந்து உருவாகி இருக்கவே முடியாது. அவங்களுடைய ஒரு கருத்து வேறு மாதிரியாக இருந்தாலும் எங்களை தட்டி கொடுத்து எங்களை வந்து உற்சாகப்படுத்துவதில் வல்லவர் அவர். என்னுடைய தலை தாமிரபரணியை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நிறைய ஆன்மீக பயணமா இருக்கும். இருந்தாலும் அந்த தலை தாமிரபரணி கையில் வாங்கி வைத்து என்னை தட்டி கொடுத்து இதே மாதிரி நிறைய கலைப்பணி செய், உனக்கு நிறைய விஷயங்கள் இன்னும் கிடைக்கும் என்று சொல்லி அன்றைக்கே வந்து எனக்கு உற்சாகப்படுத்தி படுத்தி விட்டவர் வந்து நல்லக்கண்ணு ஐயா அவர்கள் தான். தாமிரபரணி சம்பந்தப்பட்ட எந்த ஒரு நூலை கொடுத்து அணிந்துரை தாருங்கள் என்று சொன்னால் உடனே எழுதி தருவார்கள். அந்த அளவுக்கு இன்றைக்கு எங்களுக்கு காக்கும் கரமாகவும் எங்களை வந்து பா பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு அதாவது கனிவான தந்தையாகவும் எங்களை வந்து மீட்டு எடுக்கக்கூடிய, அதாவது தாமிரபரணியை வந்து மீட்டு எடுக்கக்கூடிய சிந்தனை செல்வராகவும் இருப்பது யார் என்று சொன்னால் எங்களுடைய நல்லக்கண்ணு ஐயா அவர்கள் தான். நூற்றாண்டு காலம் வாழ்ந்த நல்லக்கண்ணு ஐயா அவர்கள் இன்னும் நிறைய ஆண்டுகள் அவர்கள் வாழ வேண்டும். அதோடு மட்டுமில்லாமல் தாமிரபரணியை மட்டும் காப்பாற்றுவதோடு மட்டுமில்லாமல் தமிழகத்தை முன்மாதிரியாக உருவாக்குவதற்கான திட்டங்களை வகுத்து கொடுக்க வேண்டும் என்று அவரை கேட்டுக்கொள்கிறேன்.
எங்களுக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. அவருடைய அவரை நினைத்தோம், அவர் காலத்தில் வாழ்ந்தோம் என்று சொல்வது எங்களுக்கு மிக பெருமையாக இருக்கிறது. அந்த பெருமையோடு நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.